எல்லாருக்கும் வணக்கம். இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு சென்னை சீரிஸ் வீடியோ இந்த தேட்டர் தான். வாங்க பூந்தமல்லியில் இருக்க கோகுலம் சினிமாஸ் பற்றி டீட்டெயில் ரிவ்யூ பார்க்கலாம். இவங்க பார்க்கிங்க்கு பைக்குக்கு இருபது ரூபாவும் காருக்கு நாற்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. பார்க்கிங்கில் இவங்க ஜிபே அக்செப்ட் பண்ணுறது இல்லை, வெறும் கேஷ் மட்டும்தான். இன்கேஸ் நீங்கள் ஜிபேயில் தான் பே பண்ணணுன்னா உள்ள ஃபுட் கோர்ட்டில் போயிட்டு பே பண்ணிவிட்டு அவங்க கேஷ் தருவாங்க. அதை நீங்கள் பார்க்கிங்கில் கொடுத்தீங்கன்னா அவங்க டோக்கன் கொடுப்பாங்க. தேட்டருக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆன உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் டிக்கெட் கவுண்டர் இருக்குது. ஸ்நாக்ஸ் கவுண்டரும் டிக்கெட் கவுண்டரும் ரெண்டும் ஒரே இடத்துல தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த தேட்டரில் செக்யூரிட்டி ரொம்பவே டைட்டாக இருக்குது. நம்மளை பர்ஃபெக்டாக செக் பண்ணிட்டு தான் பவுன்சர்ஸ் எல்லாமே நம்மளை செக் பண்ணிட்டு தான் தேட்டருக்குள்ளேயே அலோவ் பண்ணுறாங்க. ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம தேட்டருக்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க. தேட்டர் வெளியில் பார்க் மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருப்பாங்க. அங்கேயும் நீங்கள் சீக்கிரம் வந்தால் உட்காரலாம். அது மட்டும் இல்லாமல் உள்ள தேட்டருக்குள்ளேயே ஃபுட் கோர்ட்லேயே உட்காரத்துக்கு கொஞ்சம் சோஃபா இருக்குது. அங்கேயும் நீங்கள் உட்காந்துட்டு படத்துக்கு போகலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஹவுஸ்ஃபுல் டைமில் நம்ம லைனில் நின்று நம்ம ஃபுட்டை ஆர்டர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க தேட்டர் என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்க ஆன்லைன் கியோஸ்க் மூலமாக நம்மளோட ஃபுட்டை ஜிபே பே பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். அது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம். இந்த கோகுலம் சினிமாஸில் மொத்தம் ரெண்டு ஸ்க்ரீன் இருக்குது. ஒன்று செகண்ட் ஃப்ளோர்லேயும் இன்னொன்று கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது. ரெண்டுத்துக்குமே தனித்தனி ரெஸ்ட் ரூம் இருக்குது. அதாவது ஸ்க்ரீன் ஒன்றுக்கும் ஸ்க்ரீன் டூக்கும் தனித்தனி ரெஸ்ட் ரூம் இருக்குது. ரெஸ்ட் ரூம் எல்லாமே நல்லாவே க்ளீன் பண்ணி நல்லாவே மெயின்டைன் பண்ணிட்டு வராங்கன்னே சொல்லலாம். இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோரில் இருக்க ஸ்க்ரீன் டூ பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீனுக்கு நீங்கள் ஸ்டெப்ஸ் மூலியமாகவும் போகலாம், அப்படி இல்லைனா லிஃப்ட்டு மூலியமாகவும் ஸ்க்ரீன் டூக்கு போகலாம். நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ண மாதிரி இருந்தால் புக் my ஷோவில் ஸ்க்ரீன் டூ வந்து டால்பி அட்மாஸ்னு மென்ஷன் பண்ணியே காட்டியிருப்பாங்க. அதுதான் ஸ்க்ரீன் டூ. நீங்கள் அதை பார்த்து உங்கள் டிக்கெட்ஸை புக் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கிற ரெண்டு ஸ்க்ரீனுக்குமே ரெண்டு விதமான என்ட்ரி வச்சுருக்காங்க. அதாவது குவைட் அப்படின்ற கிளாஸுக்கு இவங்க நூற்றி தொண்ணூறுபா டிக்கெட் ப்ரைஸை சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் டைரெக்டாகவே ஸ்க்ரீனுக்குள்ளே என்ட்ரான மாதிரி இருக்கும். நார்மல் ஃபஸ்ட் கிளாஸுக்கு நூற்றி பத்து ரூபா டிக்கெட் ப்ரைஸை சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் ஸ்க்ரீனுக்குள்ளே போயிட்டு ரைட் ஹேண்ட் சைடில் டோர் திறந்து உள்ளே வரா மாதிரி தான் இருக்கும். பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. பாக்ஸ் கிளாஸ் வந்து இந்த ஸ்க்ரீன் டூவோட பாக்ஸ் கிளாஸ் வந்து தேர்ட் ஃப்ளோரில் இருக்குது. பாக்ஸ் கிளாஸ் வந்து ஆன்லைனில் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. இங்கே மொத்தம் டிக்கெட்ஸை நாலு வகையாக பிரிக்கிறாங்க. அதாவது பாக்ஸ் ஏ, பி, அப்புறம் குவைட், அப்புறம் ஃபஸ்ட் கிளாஸ்னு மொத்தம் நாலு வகையாக பிரிக்கிறாங்க. இந்த நாலு கிளாஸும் சேர்த்து ஒரே நேரத்தில் இங்கே நானூறு பேர் ஒரு ஷோவில் உட்காந்து படம் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த தேட்டரில் ஸ்க்ரீன் முன்னாடி இருக்கிற ரோ வந்து ஒய் ரோ. அந்த ஒய் ரோவில் உட்காந்து படம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாது. ரொம்ப ரொம்ப தலையை தூக்கி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்கு அந்த ஒய் ரோ ஒஸ்ட்டாகவே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அந்த ஒய் ரோவை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஆனால் ஏன் இவங்க அதை ரிமூவ் பண்ணாமல் வச்சுருக்காங்கன்னு தெரியலை. மற்றபடி சீட்ஸ்லாம் கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். குவைட்டில் இருக்க சீட்ஸ் உண்மையிலே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸில் இருக்க சீட் சில சீட்டில் வந்து ஸ்லைடிங் பண்ணும்போது நாய்ஸ் வருது. மற்றபடி சீட்ஸ் எல்லாமே ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். இந்த ஸ்க்ரீனில் பார்கோவோட ஃபோர் கே ப்ரொஜெக்ஷன் யூஸ் பண்ணுறாங்க. பிக்சர் குவாலிட்டி இங்கே ரொம்பவே நல்லாவே இருந்தது. த்ரீ டி படம்லாம் பார்க்கும்போது பிக்சர் கிளாரிட்டி சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் ஸ்க்ரீனில் அந்த வாஷ் பண்ண கிரெயின்ஸ் வந்து அப்படியே தெரியுது. அதனால் த்ரீ டி படம் பார்க்கும்போது அந்தளவுக்கு த்ரீ டி எஃபெக்ட் நம்மளுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் நீங்கள் நார்மல் படம்லாம் பார்த்தீங்கன்னா பிக்சர் குவாலிட்டி இங்கே சூப்பராகவே இருக்குது. கலர், பிரைட்னஸ், கான்ட்ராஸ்ட் எல்லாமே செமையாகவே இருக்குன்னே சொல்லலாம். இந்த ஸ்க்ரீன் டூவில் இவங்க டால்பி அட்மாஸ் ஆடியோ சவுண்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே மொத்தம் இருபத்தி நாலு சரௌண்ட் ஸ்பீக்கரும் இருபது அட்மாஸ் ஸ்பீக்கர் தான் இருக்குது. சரௌண்ட் அட்மாஸ்க்கு எல்லாமே எயிட்டீன் பிராண்டோட ஸ்பீக்கர்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. சரௌண்ட் நல்லாவே இருக்குது, பேஸும் நல்லாவே இருக்குது. ஆனால் சப்பு லெவலில் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா இங்கே சவுண்ட் எஃபெக்ட் இன்னும் சூப்பராக இருக்குன்னே கண்டிப்பாக சொல்லலாம். இந்த ஸ்க்ரீன் டூவில் ஏசி நல்லாவே இருந்தது. ஆனால் இங்கே ஃப்ராக்ரன்ஸ் அந்தளவுக்கு எஃபெக்டிவாகவே இல்லை. ஓவராலாக இந்த ஸ்க்ரீன் எனக்கு ஒரு ஓகே ஸ்க்ரீனாக இருந்தது. ஸ்க்ரீன் டூ வந்து ஸ்க்ரீன் ஒன் கம்பேர் பண்ணும்போது ஒரு சின்ன ஸ்க்ரீன் தான் சைஸ் வரைக்கும். ஆனால் நீங்கள் ஏ ரோல்லேருந்து படம் பார்த்தா கூட ஸ்க்ரீன் சின்னதாக இருக்க ஃபீல் நம்மளுக்கு அவ்வளோவா தெரியல. ஏன்னா பிக்சர் குவாலிட்டி நல்லாவே இங்கே மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால பிக்சர் வந்து நல்லாவே நம்மளுக்கு ஷார்ப்பாகவே விசிபிள் ஆகுது. இந்த ஸ்க்ரீன் டூவில் டால்பி அட்மாஸ் டெமோ எதுவும் இவங்க ப்ளே பண்ணல. அதனால் டெமோ வீடியோ எதுவுமே அட்டாச் பண்ண என்னால் முடியலை. அடுத்து நம்ம ஸ்க்ரீன் ஒன்றை பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீன் ஒன்று வந்து தேட்டரோட என்ட்ரன்ஸில், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனுக்குள்ளே என்ட்ரான உடனே ஏசி சூப்பராகவே இருக்கும். அதை விட இந்த ஸ்க்ரீனில் ஃப்ராக்ரன்ஸ் செமையாகவே யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லலாம். அந்தளவு ஃப்ராக்ரன்ஸ் படம் முடிஞ்சிட்டு வெளியே வர வரைக்கும் அவ்வளோ எஃபெக்டிவாகவே இருந்தது. நீங்கள் இந்த ஸ்க்ரீன் ஒன்றை புக் my ஷோவில் புக் பண்ணோன்னா இவங்க ஃபோர் கே லேசர்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் ஸ்க்ரீன் ஒன்னோட டிக்கெட்ஸை புக் பண்ணிக்குவாங்க. இந்த ஸ்க்ரீனுக்கு இவங்க ரெட் கலர் தீம் இன்டீரியர் கொடுத்துருப்பாங்க. ஸ்க்ரீன் டூக்கு ப்ளூ கலர் சீட்ஸை இன்டீரியர் தீமாக கொடுத்துருப்பாங்க. ஸ்க்ரீன் சைஸ் வந்து ஸ்க்ரீன் டூவை கம்பேர் பண்ணும்போது ஸ்க்ரீன் ஒன்று வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்குன்னே சொல்லலாம். இந்த ஸ்க்ரீனில் இவங்க பார்கோவோட four K laser projection use பண்ணுறாங்க. பிக்சர் குவாலிட்டி இங்கே டாப் நாச்சாக இருக்குது. அந்தளவு பிரைட்னஸ், கலர் கான்ட்ராஸ்ட் எல்லாமே பக்காவாக இருக்குன்னே சொல்லலாம். இந்த ஸ்க்ரீனில் இவங்க ஆர்ஓ த்ரீ டி சவுண்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. பார்கோவோட ஆர்ஓ த்ரீ டி சவுண்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே மொத்தம் பன்னெண்டு ஓவர் ஹெட் ஸ்பீக்கரும் பதினாறு சரௌண்ட் ஸ்பீக்கரும் யூஸ் பண்ணுறாங்க. ஓவர் ஹெட்டுக்கு எல்லாமே ஜேபிஎல் பிராண்டோட ஸ்பீக்கர்ஸை யூஸ் பண்ணுறாங்க. சரௌண்டுக்கு எயிட்டீன் பிராண்ட் ஸ்பீக்கர்ஸ் தான் இவங்க யூஸ் பண்ணுறாங்க. சரௌண்ட் எஃபெக்ட் உண்மையிலே இங்கே வேறு லெவலாக இருக்கும். செம்ம துல்லியமாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இங்கே பேஸ் லோவாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பேஸை இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா, அதாவது சப் லெவலில் இவங்க இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா இங்கே சவுண்ட் எஃபெக்ட் இன்னுமே சூப்பராக இருக்குன்னு என்னால் சொல்ல முடியும். சென்னையிலேயே மினிமமாக இருக்கிற ஆடியோ சிஸ்டமான ஆர்ஓ த்ரீ டி இங்கே யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதை யூஸ் பண்ணியும் அதை டெமோ மூலியமாக ஆடியன்ஸுக்கு இவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாமல் எந்த டெமோவும் போகிறதில்ல. அந்த ஆர்ஓ த்ரீ டி டெமோ போட்டாங்கன்னா ஆடியன்ஸோட நாலேஜுக்கு ஆர்ஓ த்ரீ டினா என்னென்னு தெரிய வரும். போடுவாங்கன்னு ஃப்யூச்சரில் நம்புகிறேன். ஸ்க்ரீன் டூ மாதிரியே இங்கேயும் சீட்ஸை மொத்தம் நாலு வகையாக பிரிக்கிறாங்க. அதாவது box A and B, quiet, அப்புறம் ஃபஸ்ட் கிளாஸ்னு பிரிக்கிறாங்க. பாக்ஸுக்கு ஆஸ் யூஷுவல் டிக்கெட் ரேட் எதுவும் ஆன்லைனில் மென்ஷன் பண்ணல. குவைட்டுக்கு நூற்றி தொண்ணூறுபா டிக்கெட் ப்ரைஸ் இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் கிளாஸுக்கு நூற்றி பத்து ரூபாய் இங்கே டிக்கெட் ப்ரைஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. சீட்ஸ் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். இதுவும் ஒரு ஸ்லோப்பிங் டைப் சீட்ஸ்ன்றதுனால படம் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே செம்மையாகவே இருக்குன்னே கண்டிப்பாக சொல்ல முடியும். ஓவராலாக எனக்கு இந்த கோகுலம் சினிமாஸ் எப்படி இருந்ததுன்னா, கொடுக்குற ஒரு நூற்றி பத்து ரூபாய்க்கு ஒரு தன தேட்டர்னே சொல்லலாம், ஆடியோ வீடியோ வைஸ் வரைக்கும். ஆனால் சப் லெவல் ரெண்டு ஸ்க்ரீன்லையும் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா இன்னுமே வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆடியன்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த ரெண்டு ஸ்க்ரீனும் தரும்னு சொல்ல முடியும். நீங்கள் யாராவது ஸ்க்ரீனில் படம் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ரெண்டு ஸ்க்ரீன்லேயுமே எந்த ஒரு demo audio demo video attach பண்ணல. அதனால் என்னால் டெமோ வீடியோ எதுவுமே ப்ளே பண்ண முடியல. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.